நீங்கள் கேட்கவிருப்பது Anilgal. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. அவள் விடிய காலையில் கண் விழித்தபோது ஆரஞ்சு நிற சூரியன் ஜன்னல் பக்கத்தில் நின்று உள்ளே வரலாமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான். காலை காற்று இதமாக இருந்தது. எழுந்திருக்க மனமில்லாதது போல அவள் திரும்ப கண்களை மூடிக்கொண்டாள். ட்ருவ்வி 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 ட்ருவ்வி. நிசப்தமான அந்த நிமிஷத்தில் திடுமென ஒரு பறவையின் குரல் பெரிசாய் கேட்க அவள் எழுந்து உட்கார்ந்தாள். என்ன பறவை இது? புது தினுசாய் கத்துகிறது. ஜன்னல் வழியாகத் தெரிந்த மாமரத்தில் பார்வையைச் சுழல் விட்ட வரைக்கும் எதுவும் தென்படாது போகவே அவள் தூக்கம் கலைந்தவளாய் எழுந்து பாத்ரூமை நோக்கி நடந்தாள். இந்த வீட்டுக்கு குடிவந்துவிட்ட ஒரு மாசமாய் அவளுக்கு இது ஒரு இன்பமான பொழுதுபோக்காய் இருக்கிறது. முதல் நாள் வீட்டை பார்க்க வந்தபோது வீட்டைச் சோலையாய் சூழ்ந்து கொண்டிருந்த மரங்களை பார்த்து மலைத்துத்தான் போனாள். வாசல் பக்கம் ஆஜானுபாகுவாய் இரண்டு வேப்ப மரங்கள், கூடவே இரத்தச் சிகப்பான மலர்களோடு ஒரு கொன்றை மரம், பக்கவாட்டில் குடையாய் கவிழ்ந்திருந்த மகிழ மரம், சற்று தள்ளி ராட்சச வளர்த்தியுடன் மாமரங்கள், வீட்டுக்கு பின்னால் தோப்பாய் வாழை தென்னை மரங்கள், அப்புறம் இந்த பக்கமாய் வீட்டை ஒட்டி உயரமும் பருமனுமாய் இரண்டு கொய்யா மரங்கள். எந்த அறை ஜன்னல் வழியாக பார்த்தாலும் பச்சென்று ஏதாவது ஒரு மரமும் அதில் ஆனந்தமாய் கூடு கட்டி வாழ்ந்த
Sample complete. Ready to continue?